போன மேட்ச் ஒழுங்கா கில்லு கிடைக்கல. கன நேரத்தில் வந்து உயிரை காப்பாத்தின பார்த்தியனே, அங்கே இருக்கனே நீ.
லொகேஷன் பாத்து.
வாங்க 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 தம்பி. மட்டும் இந்த மாதிரி
யாரா இருந்தா உள்ள வர்றது ஏன்ப்பா வெளியே நிக்கிறா? இது புதுசா உள்ள வாடா, ஏன்டா வெளியே நிக்கிற? ஒரே ஒரு சின்ன ஒரு இது.
Help! Marked a location.
என்ன நிக்கிறீங்க போய் போட்டாங்க. நான் தான் சொல்றேன்ல.
Help!
இன்னும் எனக்கு வெல்ஸ்ட் ஹெல்மெட்டு கொடுக்கலையப்பா.
புதுசா பாத்தியா அவனா?
என்கிட்ட வா.
வரேன் வரேன் வரேன். உங்ககிட்ட வா, ஜாவித் தான் இருக்கேன் இங்க.
டேய் பைத்தியக்காரா, நீ வரேன்றியடா.
ஐயோ வெஸ்ட் ஹெல்மெட்டு இன்னும் இல்லைடா எனக்கு. இந்த கேமை பாடுறா.
Help!
இந்த பார் ஏழு ஒரு வெஸ்டிங்கே இன்னமும் வெஸ்ட் ஹெல்மெட் மயிரை தரலனே எனக்கு.
ஆஹா ஆஹா,
Don't give up. Your teammates can still recall you.
ஏய் என்னடா எல்லாம் செத்துட்டு இருக்கீங்க
நண்பா என்ன சுத்துட்டியா?
பைத்தியக்காரங்களா?
தூக்குறேன் தூக்குறேன்.
Help!
நான் போய் தூக்குறேன் அவனை. சரி, எனக்கு வேற MS
சரி இங்கே பார்க்குறேன், இங்கே இல்லைன்னா அங்கே போகிறேன்.
நான் வந்துட்டேன் அவனை தூக்க. ஐயோ, எனக்கு ஒரு பாட்டு வர.
ம் சரி, அங்கே தூக்கு தூக்கு. தூக்கிடுவியா?
ம், வந்துட்டேன் வந்துட்டேன்.
I'm recalling a teammate. I'm recalling a teammate.
நீ தூக்க மாட்டேன், நான் தூக்கிட்டேன்.
நானும் தூக்கி, நான் தான் அங்கே தூக்கியிருக்கேன்.
Thanks.
சாம இருந்தேன், நான் தானே தூக்கியிருக்கேன்.
நான் தான் தூக்கியிருக்கேன்.
என்ன அவன் நீ தூக்குனா உன்கிட்ட இறங்குவானே. என்னண்ணே ஒன்றும் விளையாட்டு தெரியாமல் இருக்கீனே, வெகுளியா வாழ்ற.
ஓ, அப்படி சொல்றியா? நானும் கரெக்டாக கை வைக்கிறேன், நீங்க கை வைக்கிற. விளக்கண்ண இருக்கா
ஏய் வந்துட்டேன் ஒருத்தன் நண்பா.
சாவு. நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாவு, நான் தூக்குறேன்.
இல்லை இல்லை, நான் நண்பனை தூக்கணும். நண்பா நீ சேஃபாடு, நண்பனுக்கு சேஃப் போகிறேன் நான். மேலே இருக்கேன், மேலே இருக்கேன் நண்பா.
Help!
Sudeep தியாகி நண்பா. நண்பா சேஃபாடுங்க நண்பா.
எதிரிகள் இருக்காங்க.
நண்பனே எனது நண்பனே.
ஏ இன்னொருத்தன் இறங்கிட்டான்டா.
Help!
ஏய் ஓ தேர்டு பார்ட்டி போடு நண்பா அவனை. பார்ட்டிடா தேர்டு பார்ட்டிடா. ஜாவித்து வாயா ஜாவித்து. நண்பா நீ முடிக்காம கூட வா நண்பா. நீ தூக்கு நண்பா, நீ தூக்க முடிஞ்சா தூக்கு நண்பா. ம் அப்படி வா நண்பா, சமயோஜிதமா செயல்பட்டு. நீ வானே கொஞ்சம் பறந்து.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
ம் செத்துட்டேன் நண்பா. கிங் மேக்கர்
ஏய், உன்னை சுற்றி ஆள்றா டேய்.
மிஸ்காலும் தெரியுதே.
Please recall me.
இருக்காதுங்க. டேய் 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 ஏன்டா ஜாவித்து ஜாவித்து இரு ஜாவித்து. உன்னை தூக்குறேன். இன்னொருத்தன் வரான்.
I'm recalling a teammate. I'm recalling a teammate.
Bullet தீர்ந்து போச்சு நண்பா.
Thanks.
எங்கே நண்பா சண்டை போடுறீங்களாங்க?
Help!
போச்சு, என்னை சுற்றி ஆளு.
ஏய் என்னண்ணே எங்கண்ணே இருக்க?
கொல்லி முடிக்கலாம் அடிச்சிட்டேன். ஏய், இது என்ன டேய்.
ஏய் என் கீழே ஆடுறா சுசா.
Please recall me.
இரு.
Help!
ஏய்
Don't give up. Your teammates can still recall you.
I'm recalling
A teammate.
இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, இவனை பொழப்போம்.
Thanks.
அங்கே போகிறேன்டா நான். என் பாடிக்கு வாடா, என் டெட் பாடிக்கு, என் டெட் பாடிக்கே வா, என் டெட் பாடிக்கே வா.
Help!
ஐயய்யா
பொல பொலன்னு பாக்குறாங்க. யாருக்கு தூக்கலாமா? தூக்க முடியாதா?
இரு.
யாரு?
ஏய் என்னடா நீ? சச்சோ
அடி அடி வெளுக்குறாங்கடா. கண்ணு வேற போ உசி வச்சுட்டு இருக்கேன்.
நண்பா வந்துரு நண்பா, என்கிட்ட வா நண்பா, நீ என்கிட்ட வா நண்பா, முடிஞ்சா வா.
போச்சு போ.
வாய்ப்பு இருக்கா? ஆனால் என்கிட்ட ஒருத்தன் வந்துட்டான் நண்பா, நீ வேமா வந்தா வந்தா தூக்கிடலாமே. சரி வேணாம் வேணாம் விடு. சரி ஆடா ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி வேஸ்ட்டாக போச்சு. சரி சரி, இந்த கேம் இப்படித்தானே, இப்படித்தான் இருக்கும்.